حي على الصلاة.
உம்ரா முடித்தவுடன் முடி வெட்டுவது எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. உம்ரா முடித்த உடனே ஹஜ்ஜு முடித்த உடனேயும் மொட்டை தாங்க அடிக்கணும், சுன்னத்து. இன்றைக்கி அது ரொம்ப நிறைய பேர், நான் தான் மாதம் மாதம் உம்ரா பண்ணுறேனே, நான் 6 மாதத்துக்கு ஒருக்க பண்ணுறேனே, அதனால் நான் மொட்டை அடிக்காமல், தப்பு. உம்ரா முழுமை பெறாது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா முடிச்சு யார் மொட்டை அடித்தாங்களோ அவங்களுக்கு தான் 3 முறை துவா செஞ்சாங்க. ரஹிமல்லாஹுல் முஹல்லிகீன், மொட்டை அடிப்பவருக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஒரு சஹாபி கேட்டாங்க, ஒரு முகசீரின் யார் சொல்லலாம், சும்மா ஷார்ட் பண்ணுறவங்களுக்கு? ரசூலா அடுத்த சொன்னாங்க, ரஹிமல்லாஹுல் முஹல்லிகீன், மொட்டை அடிப்பவர்களுக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஒரு சஹாபி, அதே சஹாபி திரும்ப கேட்டாங்க, யார் ரசூலா அந்த ஷார்ட் பண்ணுறவங்களுக்கு? ரசூலா பதில் சொன்னாங்க. 3 தடவை சொன்னதுக்கப்புறம் மூணாவது தடவை ரசூலா சரி போனால் போகுது, சரி ஒல் முகசீரின் போ ஷார்ட் பண்ணுறவங்களுக்கும் அப்படின்னாங்க. அதனால் பெருமானா ஸல்லல்லாஹு மனப்பூர்வமான துவா கிடைச்சது மொட்டை அடிப்பவர்களுக்கு தான். அதனால் மொட்டை அடிப்பில் அசிங்கம் பார்க்காதீங்க. நீங்கள் எத்தனை உம்ரா பண்ணாலும் சரி மொட்டை அடிங்க, அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து. அடுத்து என்ன, அப்புறம் ஷார்ட் பண்ணுறது இருந்ததுன்னா சில பேர் உம்ராவே கேலி கூத்தாக்குறாங்க. ஷார்ட் பண்ணுனா சும்மா லைட்டாக முடிச்சு, ஏன்னா உம்ரா முடிச்சு, இது என்ன பைத்தியக்காரத்தனம்? ஷார்ட் பண்ணுறது தெரியுமா? மிஷின் போட்டு மொத்த முடியையும் ஒரே மாதிரி லெவலில் ஷார்ட் பண்ணணும். 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் போட்டு மொத்த முடியையும் ஒரே மாதிரி லெவலில் ஷார்ட் பண்ணணும். அது மொட்டை அடிச்ச மாதிரி தான் இருக்கும். மொட்டை அடிச்சு ஒரு மாதம் முடி வளர்ந்த மாதிரி இருக்கும். இதுதான் முக்கசரிங்குது. சும்மா குறிப்பாக இன்றைக்கி இந்த சவுதியிலேருந்து தமாமில், ரியாதில், ஜித்தாவில், குவைத்திலேருந்து, துபாயிலேருந்து வராங்களே, இவங்க உம்ரா செய்ய போகிறவங்க சும்மா அப்படி லைட்டாக அப்படி மொட்டை அடிக்கிறதுக்கு வெக்கப்பட்டு அது சும்மா லைட்டாக, என்ன உம்ரா இது? அந்த உம்ரா எதுக்கு செய்யணும்? செஞ்சால் முழுமையாக செய்யுங்க, ஏன் இந்த அரைகுறையாக செய்யணும்? அதனால் கசருங்கிறதே என்ன சொன்னால் மிஷின் வச்சு எல்லா முடியும் ஒரே மாதிரி ஈவனாக வெட்டுறது தான் கசருங்கிறது. அப்படிலாம் மொட்டை அடிப்பு தான் ரொம்ப சிறந்தது.